Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக 2 நாளாகமம் 25ஆம் அதிகாரம் 29வது வசனம். அவனுடைய சிறைச்சாலை வஸ்திரங்களை மாற்றினான். இங்கே யோயாக்கீன் என்று சொல்லப்படுகிற ஒரு ராஜா பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாராலே சிறைப்பிடித்து கொண்டு போகப்படுகிறார். அப்பொழுது அந்த பாபிலோன் ராஜாவுக்கு வேறொரு ராஜா மாறி வரும்பொழுது அந்த ராஜா சிறைப்பிடிக்கப்பட்ட அந்த யோயாக்கீனை சிறைச்சாலையிலிருந்து வெளியில் கொண்டு வந்து அவனுடைய சிறைச்சாலை வஸ்திரங்களை மாற்றி அவனை ரிலீஸ் பண்ணுற சம்பவத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். சிறைச்சாலை வஸ்திரம் என்றால் என்ன? சிறையில் கைதியாக உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு அடையாள வஸ்திரம். அதோடு அவர்களுக்கு ஒரு எண்ணும் கொடுக்கப்படும், ஒரு நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியானால் அதை வைத்து அந்த காம்பவுண்டு முழுவதும் அவர்கள் நடமாடும் பொழுது இவன் ஒரு சிறை கைதி, அல்லது அவன் வெளியிலே வந்தாலும் இவன் ஒரு சிறை கைதி என்கிற ஒரு அடையாளம் அவனுக்கு இருக்கும். யார் அவனை பார்த்தாலும் இவன் ஒரு சிறை கைதி, சிறை வஸ்திரங்களை உடுத்திருக்கிறான். என்ன நினைப்பாங்க? என்ன பாவம் செஞ்சானோ, கொலை பண்ணானோ, கொள்ளையடிச்சானோ, கற்பழிச்சானோ, இல்லை என்ன பாவம் செஞ்சானோ, இவன் ஒரு சிறை கைதி, குற்றவாளி என்கிற கண்ணோட்டத்திலேயே அவனை பார்ப்பாங்க. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் அநேக விஷயங்களில் நம்ம என்ன செய்கிறோம்னா, ஜனங்களால் இப்படித்தான் எண்ணப்படுகிறோம். அதாவது இவன் ஏழை, இவன் ஒன்றுமில்லாதவன், இவன் தரம் குறைந்தவன், இவன் ஆசீர்வாதத்திற்கு தகுதியற்றவன், இவன் அன்று ஒரு நாள் குற்றம் செய்தவன், இவனை சமுதாயம் அன்றை சமுதாயத்தாலே தண்டிக்கப்பட்டவன் அல்லது அரசாங்கத்தாலே தண்டிக்கப்பட்டவன் என்று நம்முடைய குடும்பத்தை வைத்தோ அல்லது நம்முடைய கடந்த காலத்தை வைத்தோ ஏதோ ஒரு முத்திரை குத்தி விடுவார்கள். நம்மை ஒரு முறை ஒரு தவறுதலான கண்ணோட்டத்தோடு நாம் அறிமுகப்படுத்தப்பட்டால் கடைசி வரை நமக்கு அந்த பெயர் தான் இருக்கும். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் கடன் என்பது அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது, சிறைப்பிடித்து வைத்திருக்கிறது. சிலரை வியாதி சிறைப்பிடித்து வைத்திருக்கிறது, சிலரை நிந்தைகள் அவமானங்கள் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறது, சிலருடைய வாழ்க்கையில் தொடர் தோல்விகள், சிலருடைய வாழ்க்கையில் ஏமாற்றங்கள், சிலருடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரயாசப்பட்டும் எழுந்து முன்னேற முடியாத ஒரு நிலை, மந்த நிலை, இவைகளெல்லாம் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்துல அவனுடைய சிறைச்சாலை வஸ்திரங்கள் மாற்றப்பட்டதின் காரணம் சத்துருவே, அதாவது எதிரி ராஜாவே வந்து அவனுடைய சிறையிருப்பின் வஸ்திரங்களை மாற்றி அவன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவனை விடுதலை செய்து தனக்கு சமமாக உட்கார வைத்து அவனுக்கு தேவையான அனைத்தையும் அரண்மனையிலிருந்து ப்ரொவைட் பண்ணும்படி செய்கிறான். நம்முடைய தேவன் நினைத்தால் சத்துருவை கொண்டே நம் தலையை உயர்த்த அவர் வல்லவர். அதாவது முந்தன ராஜா அவனை பிடித்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். ஆனால் அடுத்த ராஜா வந்து அவனை உயர்த்தி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 7 விதமான ஆசீர்வாதம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஒன்று, சிறையிலிருந்து வெளியே வருகிறான். ரெண்டாவது, அவன் தலை உயர்த்தப்படுகிறது. மூன்றாவது, 28ஆம் வசனத்தில் அவனுடைய அன்பாய் பேசுகிறான். நாலாவது, தன் சிங்காசனத்திற்கு ஈக்குவலாக உயரமாக வைக்கிறான். அஞ்சாவது, அவனுடைய சிறைச்சாலை வஸ்திரங்களை மாற்றுகிறான். ஆறாவது, தன் ஜீவனோடு இருக்கும் நாளெல்லாம் தன்னோடு சாப்பிடும்படி செய்கிறான். ஏழாவது, அவனுக்கு தேவையான அனைத்தையும் ராஜ முறைப்படி அரண்மனையிலிருந்து கொடுக்கும்படி கட்டளையிடுகிறான். இப்படி ஒரு 7 ஆசீர்வாதத்தை அந்த இடத்துல அவன் பெற்றுக்கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவன் நினைத்தால் யாரையும் சிறையிலிருந்து சிங்காசனத்திற்கு உயர்த்த முடியும். எனவே உங்கள் சிறைவாசத்தை குறித்து, உங்கள் அடிமைத்தனத்தை குறித்து நீங்கள் கவலைப்படாமல், ஒரு நாள் வரும், நான் உயர்வேன், நான் முன்னேறுவேன், என் நிலை மாறும், என் தரம் உயரும் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூட இருங்க. யோயாக்கீனுக்கு நடந்தது போல உங்களுக்கும் நடக்கும். கர்த்தர் அதை செய்வார். என்றைக்கும் நீங்கள் இப்படியே இருப்பதில்லை. ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஒரு நாள் அவருடைய கஷ்டங்கள் தீரட்டும். ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு உயர்வு உண்டாகட்டும். ஒரு நாள் அவர்கள் நினைத்தது போல வாழ நீர் அவர்களுக்கு கிருபை செய்யும். இந்த நாள் முழுவதும் கூட இருந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.